சுவாமியே saranam ayyappa. அனைத்து சபரிமலை பக்தர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, ரெண்டு முக்கியமான விஷயம் கொண்டு வந்திருக்கேன். சபரிமலைக்கு போகிறவங்களாம் கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. நம்ம சபரிமலையில் ரெண்டு முக்கியமான விஷயங்களை கடுமையான கட்டுப்பாடு போட்டிருக்காங்க. சபரிமலை சீசன் வந்து தொடங்கியாச்சு. கோடிக்கணக்கான பக்தர்கள்லாம் வருகை தந்துட்டு இருக்காங்க. கூட்டங்கள் வந்து கட்டுக்கடங்காமல் இருக்குது. ஸோ எல்லாரும் வந்து ஃபஸ்ட் நாளே போக பார்க்காதீங்க, ரிலாக்ஸாக போங்க. ஒரு நாளைக்கு 90,000 பேர் தான் வந்து தரிசிக்க முடியும். அது மாதிரி கட்டுப்பாடு போட்டிருக்காங்க. அதனால் எல்லாரும் வந்து அட் டைமில் வந்து சாமி தரிசனம் பண்ணணும்னு நினைக்காதீங்க. டைம் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த சீசனில் 65 நாட்கள் சாமி தரிசனம் பண்ண முடியும். கோவில் நடை திறந்திருக்கும். ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் திறந்திருக்க சொல்லியிருக்காங்க. அடுத்த வருஷம் ஜனவரி 20 வரைக்கும் திறந்திருக்கும். இந்த ஆண்டுக்கான மண்டலம் மற்றும் மகர விளக்கு சீசனுக்காக நேற்று தான் பார்த்தீங்கன்னா, நேற்று மாலை 6 மணிக்கு தான் கோவில் நடை திறந்திருக்காங்க. இந்த சீசனுக்காக தான் லட்சக்கணக்கான பக்தர்கள்லாம் விரதம் இருந்து வருகை தருவாங்க. பக்தர்களின் வசதிக்காக தேவஸ்தான போர்டு நிறைய ஏற்பாடுகள் செஞ்சாலும் இரண்டு முக்கியமான விஷயங்களில் கட்டுப்பாடு போட்டிருக்காங்க. ஆமாம் நண்பர்களே, ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் செல்ஃபோன் பயன்படுத்துகிற ஆளாக இருந்தால் இந்த முக்கியமான விதியை வந்து தெரிஞ்சுக்கோங்க. சபரிமலை சன்னிதானத்தில், அதாவது 18ஆம் படிக்கு மேலே உள்ள சன்னிதான பகுதியில் இந்த ஆண்டு முதல் கேமரா மற்றும் செல்ஃபோன்கள் பயன்படுத்த தடை போட்டிருக்காங்க. சன்னிதான பகுதியில் செல்ஃபோன் பயன்படுத்தவோ புகைப்படம் மற்றும் வீடியோ எடுக்கவோ இனி அனுமதி கிடையாது சொல்லிட்டாங்க. பொதுவாக சன்னிதானத்தின் புனிதத்தன்மையை பாதுகாக்கவும் கூட்ட நெரிசலை குறைக்கவும் இந்த முடிவு எடுத்திருக்காங்களாம். அதனால் ஐயப்பனை தரிசிக்க செல்லக்கூடிய பக்தர்கள்லாம் 18ஆம் படி ஏறும்போது கேமரா மற்றும் செல்ஃபோனை பயன்படுத்தாமல் முழு கவனத்தையும் ஐயப்ப சாமியின் மீது மட்டும் செலுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் மீறி செல்ஃபோனோ இல்லை கேமராவோ யூஸ் பண்ணிங்கன்னா அது பறிமுதல் செய்யப்படும்ட்டு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ ரெண்டாவது விஷயம், உங்கள் பாதுகாப்பு பற்றியது. உடல் பாதுகாப்பு ரொம்ப முக்கியங்க. நம்ம கேரளாவில் புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதாவது மூளையை தின்னும் அமீபாவாம். முக்கியமாக வந்து தேங்கிய நீரில் வாழக்கூடிய அமீபாவால் மூளை காய்ச்சல் ஏற்படும் அபாயம் இருக்கிறதுனால பக்தர்கள்லாம் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும்ட்டு மாநில சுகாதாரத்துறை அறிவுறுத்தியிருக்காங்க. முக்கியமாக பம்பையில் நீராடும் பக்தர்கள்லாம் உங்கள் மூக்கு பார்த்தீங்களா, அந்த மூக்கை வந்து இரு விரல்களால் அடைத்தபடி நீராட சுகாதாரத்துறையை பார்த்தீங்கன்னா அறிவுறுத்தியிருக்காங்க. உங்களுடைய யாத்திரை பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் அமைய மிகவும் அவசியங்க. ஸோ எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி உங்கள் உடல் பாதுகாப்பு மட்டும் தான் கொடுக்கணும். பக்தியெலாம் இருந்தால் கூட உடல் பாதுகாப்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த சாமியை உங்களால் தரிசிக்க முடியும். உடல்நலம் கெட்டு போச்சுன்னா உங்களால் ஐயப்பரை தரிசிக்க முடியாது. அதே சமயம் சபரிமலை யாத்திரை போகிறவங்க, முக்கியமாக லாங் ட்ராவல் பண்ணுறவங்க டிரைவரை வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவராக வைக்க சொல்லி அறிவுறுத்தியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்துருப்பீங்க, ஒரு டிரைவர் வந்து தூக்க கலக்கத்தினால எங்கேயோ போய் மோதிட்டு நிறைய பேர் வந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. ஸோ ஐயப்பனை தரிசிக்க வர எல்லா பக்தர்களும் பாதுகாப்பாக, பொறுமையாக, ரிலாக்ஸாக சாமி தரிசனம் பண்ணிட்டு போங்க.
பாதுகாப்பு முக்கியம். ஏன்னா உங்கள் ஃபேமிலியை வந்து உங்களை நம்பி திருப்பி எப்போ வருவீங்க காத்துட்ருப்பாங்க. அதனால் பாதுகாப்பாக போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஸோ ஐயப்பனை தரிசிக்க சொல்லக்கூடிய பக்தர்கள் தான் இந்த ஆண்டு முதல் அமலுக்கு வந்திருக்க இந்த செல்ஃபோன் தடையாகட்டும், சுகாதாரத்துறை எச்சரிக்கையாகட்டும், இந்த 2 முக்கியமான விஷயங்களை கவனத்தில் கொண்டு ஒரு புனிதமான யாத்திரையை வந்து மேற்கொள்ளுங்க. சுவாமியே saranam ayyappa. இந்த பதிவு நான் கொடுத்த அப்படி இருந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.